தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட அளவில் 50 வேலைவாய்ப்பு முகாம்கள் மற்றும் 50 இளைஞர் திறன் திருவிழாக்கள் நடத்தப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் புதிய அறிவிப்புகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டார். அதன்படி 7000 சுய உதவிக் குழுக்களுக்கு 100 கோடி ரூபாய் மதிப்பில் சமுதாய முதலீட்டு நிதி வழங்கப்படும் என்று கூறினார். மேலும் 40,000 கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் சுய வேலை வாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சி மற்றும் 10,000 சுய உதவிக் குழுக்களுக்கு 10 கோடி ரூபாய் சுழல் நிதி வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் 7,500 தொழில் முனைவோர்களுக்கு 5 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய முதலீட்டு நிதி வழங்கப்படும். 40,000 கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் சுய வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சி 90 கோடி ரூபாய் செலவில் வழங்கப்படும். 10,000 சுய உதவி குழுக்களுக்கு 10 கோடி ரூபாய் சுழல் நிதி ரிவால்விங் ஃபண்ட் வழங்கப்படும். ஒரு மாவட்டத்திற்கு 3 மையங்கள் வீதம் 37 மாவட்டங்களில் 111 வானவில் மையங்கள் 5 கோடியே 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்படும்.
பெண்கள் மற்றும் குழந்தைகளிடம் சிறுதானியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த செப்டம்பர் மாதத்தில் சிறுதானிய போட்டிகள் மற்றும் திருவிழாக்கள் நடத்தப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அனைத்து சுய உதவி குழுக்களுக்கும் சமுதாயம் சார்ந்த அமைப்புகளுக்கும் பெண்கள் தொடர்பான சமூக பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு சார்ந்த சட்ட விழிப்புணர்வு பயிற்சி 3 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அளிக்கப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகளிடத்தில் சிறுதானியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் சிறுதானிய போட்டிகள் மற்றும் திருவிழாக்கள் 1 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செப்டம்பர் மாதத்தில் நடத்தப்படும். சுய உதவிக்குழு மகளிர் விவசாயிகளால் உயர் மகசூல் தரும் கரும்பு ரகங்களின் நாற்றுகளை உற்பத்தி செய்து விநியோகம் செய்திட அலகுக்கு 2 லட்சம் ரூபாய் வீதம் 50 அலகுகளுக்கு 1 கோடி ரூபாய் சுழல் நிதியாக வழங்கப்படும். மாநிலம் முழுவதும் 50 மாவட்ட அளவிலான வேலைவாய்ப்பு முகாம்கள் மற்றும் 50 இளைஞர் திறன் திருவிழாக்கள் 75 லட்சம் ரூபாய் செலவில் நடத்தப்படும்.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் உதயநிதி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் உணவு தயாரிப்பிற்கு சுய உதவிக்குழுவில் இருந்து தேர்வு செய்யப்படும் சமையல் பொறுப்பாளர்களுக்கு உணவு தயாரித்தல் பயிற்சி அளிக்கப்பட இருப்பதாக கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.